மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இங்கே மேடையில் இருக்கிற என்னுடைய சக மொழிபெயர்ப்பாளர் லட்சுமிபுரிய ஜெகதீஷ்குமார் என்னுடைய அன்புக்குரிய கவிஞர் மொழிபெயர்ப்பு ஆராய்ச்சி மாணவர் டாம் சார் மற்றும் என்னுடைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு வெளிச்சமாக இருக்கக்கூடிய பவா இவர்களோடு உள்ளிட்ட தென்பண்ணை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் நிர்வாகிகள் சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்வழி பயணம் வந்து ஆனந்தவர்கள் தொடராக வந்த ஒரு புத்தகம் வராக வந்து தூக்கப்பட்டு துக்ககமாக இருக்கிறது சொல் வழி பயணம் பாபாவுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு தலைப்பு ஏன்னா அவர் சொற்களால் வாழ்பவர் இடையே வாழ்பவர் எழுதப்படும் சொற்களாயினும் சரி பேசப்படும் சொற்களாயினும் சரி அவர் எப்பொழுதும் சொற்களுக்கு மத்தியில் இருப்பவர் சொற்களுக்கு தன்னை ரொம்ப கொடுத்தவர் அவர் இந்த சொல்வழி நூலில் என்ன சொல்கிறார் அவருடைய வாழ்க்கையில் நிகழ்கிற அனுபவங்கள் அவருக்கு நிகழ்பவோர் அல்லது சமுதாயத்தில் நிகழ்கிற விஷயங்கள் அதற்கு நெருக்கமானவர்களுக்கு ஏற்படுகிற சம்பவங்கள் இவற்றை எல்லாமே துணுக்கிறார் அப்படி துருக்கும் பொழுது அவற்றை ஒரு ஒழுங்கில வைத்து பார்க்கிறார் அதன் மேலே தன்னுடைய அனுபவ வெளிச்சத்தை அவர் பாய்ச்சும் பொழுது அவர்கள் வந்து ஒரு அனுபவ சாரமாக மாறி வாசகர்களுக்கு பிறப்புகளை திருவணமாக இருக்கின்றன இந்த கட்டுரைகளில் அவர் செய்கிற முக்கியமான விஷயம் சிறந்த இலக்கிய ஆக்கங்கள் சிறந்த சினிமாக்கள் இவற்றை அவற்றோடு தொடர்பு படுத்தி பார்ப்பது உதாரணமா அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கேட்டார்கள் தன்னுடைய நண்பருக்கு நேர்ந்த அவமானத்தை அவர் எழுதும் பொழுது சரதாசன் மாண்டாவோட அவமானம் என்ற கதையை அங்கு கொண்டு வந்திருக்கிறார் இதுபோல பல்வேறு இலக்கிய ஆக்கங்களை வந்து இந்த கட்டுரைக்குள்ள அவர் சேர்த்து வைக்கிறாங்க அப்படி பொழுது ஒரு எளிய அனுபவம் எளிய சம்பவம் மிக பெரிய அனுபவமாக மிக பெரிய சம்பவமாக ஒரு பழிப்பனையாக நம்முடைய மனதை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு செல்வதாக அமைந்துள்ளது சொற்கள்னா எல்லாமே சொற்கள் வழியாக பவானிகழ்த்திற ரசவாதம் தான் இந்த சொற்கள் அப்படின்ன உடனே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது நான் அந்த கதையை சொல்கிறேன் இங்கே பவா முன்னாடியே கதையை சொல்கிறது கொள்ளை தெருவில் ஊசி மாதிரி இருந்தாலும் சொல்கிறேன் இசுதல் அயந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லத்தீன் அமெரிக்க எழுத்தாளர் அவங்களோட கதைகள் சிலவற்றை நான் மொழிபெயர்த்துருக்கேன் லத்தீன் அமெரிக்காவோட ஜாம்பவான்கள் இருக்காங்க காபிர்காஷியா மார்கேஸ் வர்காயோசா அந்த மாதிரி அதுல ஒரே ஒரு பெண் ஜனப்பவன் இசபெல் அலந்து அவங்களோட ஒரு கதை இரண்டு வார்த்தைகள் கதை தலைப்பு அதுதான் அதனோட நாயகி வந்து பிரிலிசா கிரெஃப்குலோரியா அப்படிங்கிறத ரொம்ப வறுமையான குடும்பம் அந்த வறுமையான குடும்பத்துல பப்பி குடைச்சனும் வறுமையை மீறி உயிர் திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடலை நோக்கி போறா அப்படி போகும்பொழுது எங்கோ ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு நியூஸ் பேப்பர் துன்பு வந்து தண்ணியில் அடிச்சிட்டு வருது இந்த இடத்துல பவாய் அகரனை பற்றி ஒரு இந்த கட்டுரைகள் ஒன்று இருக்குது அகரனை பற்றி சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை எழுதியிருப்பார் உலக வரைபடத்தின் தண்ணீர் கிழிந்த காகிதமாக அந்த அகதி வாழ்வு எழுதியிருப்பார் அந்த மாதிரி ஒரு கிழிந்த காகிதம் ஒன்று தண்ணியில் அடிச்சுட்டு வர்றது அவ எடுத்து பார்க்குறா அவளுக்கு புரியல ஏன்னா அவள் படிக்காத படிப்பு வாசனை இல்லாதது அப்போது அதை வந்து ஒருத்தர்கிட்ட காட்டில என்னன்னு கேட்குறா இதாம்மா எழுத்து படிக்கணும் இதை படிக்க கற்றுக்கிட்டா இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பாதிரியார்கிட்ட போயிட்டு அவர் படிக்க கற்றுக்கிட்டான் படிப்பில் நல்ல தேர்ச்சி அடைஞ்சிட்ட உடனே ஸ்பானிஷ் மொழி டிக்ஷனரி வாங்கி முதல் வார்த்தையிலேருந்து கடைசி வார்த்தை வரைக்கும் மனப்பாடம் பண்ணிவிட்டு தூக்கி கடலில் இருந்துடுறான் ஏற்றுட்டு ஒரு அலுவலகம் மாதிரி வச்சுக்கிட்டு வார்த்தைகளை விற்க தொடர்ந்துக்கிறான் அவங்க கிட்ட போனால் ஒரு காதல் கடிதம் எழுதி கொடுப்பான் உங்களுக்கு நல்ல கனவு வரணும்னா அதுக்காக ஒரு வார்த்தைகள் எழுதி கொடுப்பான் ரொம்ப சோகமாக இருந்தீங்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகள் எழுதி கொடுப்பான் இதுதான் அவளோட வேலை அப்போது அங்கே வந்து ஒரு பெரிய உள்நாட்டு கழகம் நடக்குது அதில் ஒரு கேர்னல் வந்து எப்படியாவது நாட்டை பிடிச்சது அப்படிங்கிற வெறியில் வந்து துப்பாக்கி கத்தியெல்லாம் எடுத்து எதிர்குழுக்கள் அழைச்சிட்டு இருக்கான் அவனுக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த வன்முறையில் நம்பிக்கை இல்லாம போயிடுது மக்கள் மனங்களை வென்றதுக்கு வேறு வழி இருக்கா இந்த வன்முறை இல்லாமல் இந்த ரத்தம் இல்லாமல் அப்படின்னு யோசிக்கும்பொழுது அவனுடைய தளபதி ஒருத்தன் சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு பெண்ணு இருக்கா அவள் நல்ல எழுதி கொடுக்குறா அப்படின்னு சொன்ன உடனே சரியான ஒத்த அப்படின்னு சொல்கிறாங்க அப்போது இது ஒரு அரை வரா வர வந்தான்னு சொல்றான் எனக்கு வந்து இந்த உண்மைகள் பிடிக்கல இந்த மக்கள் மனதை வந்து விழணும் ஒரு உரை எழுதி கொடு அதை வந்து படித்த உடனே இந்த மக்கள் வந்து என்னை தலைவனாக தேர்ந்தெடுக்கணும் இந்த நாட்டுக்கு நான் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்றான் முதல்ல தயங்கினாலும் என்னை எழுதி கொடுக்குறாள் பெரிய உரை எழுதி கொடுத்துட்ட உடனே அவரை பார்க்குறான் ரொம்ப அற்புதமான உரையாக இருக்கு அதான் அவன் அதுக்கு பணம் கொடுக்குறான் அந்த பணத்தையும் வாங்கிக்கிறான் அவன் என்ன சொல்றான் இந்த உரைக்கு போனஸாக நான் உனக்கு ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான் கதையோட தலைப்பு ரெண்டு வார்த்தை அந்த ரெண்டு வார்த்தையை அவன் கூப்பிட்டு அவன் காதலை சொல்கிறான் காதலை சொல்லிட்ட உடனே அந்த நிமிடமே அவனுடைய மனம் போக்கு சிந்தனை எல்லாமே மாறத் தொடங்குகிறது இன்னொரு பக்கம் அந்த உரையை ஆற்றி அவன் அந்த நாட்டுக்கு தலைமை பொறுப்புக்கு வந்துடுறான் இருந்தாலும் அவனுக்கு எதுவுமே நாட்டம் இல்லாமல் போகுது அவங்க தளபதிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு இது என்ன காரணம்னா அவன் போனஸாக கொடுத்த அந்த ரெண்டு வார்த்தைகள் தான் இதற்கு காரணம் அப்படின்னு போயிட்டு அவன் என்ன சொல்றான் நீ அந்த ரெண்டு வார்த்தைகளை அவர்கிட்ட இருந்து திரும்ப வாங்கிக்க அவரு இயல்பாகவே இல்லை முன்பு இருந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றார் அப்புறம் மிகுந்த யோசனைக்கு பிறகு அவள் சென்று அந்த இரண்டு வார்த்தைகளை திரும்ப வாங்கி கொள்கிறாள் அவன் மீண்டும் இயல்பு நிலைக்கு வருகிறான் கடைசி வரையோ இசபல் வந்து அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்றதில்லை அதுதான் இந்த கதையோட ரகசியம் இது பற்றி இணையத்தில் போய் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய கேஸ் இருக்கும் உங்களுக்கு அப்போ வார்த்தைகளோட அந்த மாயம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது அந்த மாயத்தை கற்றவர் தான் பாவா அந்த மாயத்தினுடைய அர்த்தம் பெரிய திரளான மக்களுடைய ஒரு காலத்துல வந்து சிறு குழுக்களுக்குள்ள பேசப்பட்ட கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார் ஒரு முப்பது வருடம் முன்னாடியெல்லாம் இலக்கிய கூட்டம் தான் நாங்கள் ஒரு பதினைஞ்சு பேர் இருப்போம் அதுல ஒரு இருபது பேர் வந்துட்டா பதட்டமே ஆயிடுவோம் என்ன கூட்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பவாவே நடத்த நம்ம முற்றம் கூட்டங்கள் எல்லாம் பார்த்துருக்கேன் நான் ஆனா இது உடைச்சு என்ன செய்யறாரு பவா அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம தமிழ் டயாஸ்பராவுக்கு இந்த சிறுவை சார்ந்த இலக்கியங்களை நல்ல இலக்கியங்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார் இந்தியாவுக்குள் மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்குள் மட்டுமல்ல கடல் கடந்தும் தமிழர் வாழும் சென்ற சென்றவர் தன்னுடைய எழுத்தை தமிழ் கிழக்கி சேர்த்து கொண்டிருக்கிறார் அதில் இன்னொரு படிதான் இந்த நம்ம ஜெகதீஷ் அவர்கள் செய்திருப்ப இந்த எழுத்துக்களை அவர் ஆங்கிலத்திலே பெயர்த்து கொடுத்திருக்கிறார் சொன்ன மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு மொழிபெயர்ப்பு இது இதுல அவர் எங்கேயுமே தன்னை காட்டிக்கொள்ளவே இல்லை ஒரு சிறிய வரி கூட இல்லை அது தன்னை பற்றிய ஒரு சிறிய வரி கூட அவர் இங்கே எழுதி கொள்ளவில்லை எப்பவுமே மொழிபெயர்ப்பாளர் ஒரு முன்னுரை எழுதி கொள்ளலாம் அதை கூட அவர் செய்யவில்லை முழுக்க முழுக்க இதை பவாவுடைய நூலாக அவர் ஆங்கிலத்திலே கொடுத்திருக்கிறார் இந்த நூல் என்ன செய்யும் சொல் பயணம் தமிழில் இங்கே என்ன செய்ததோ அதே தான் நம்ம ராமகிருஷ்ணா மாதிரி தமிழ் அறியாத ஆங்கிலம் வழி வாசிக்கக்கூடிய சமூகங்களில் அவரை கொண்டு சேர்க்கும் அவரோடு அந்த எழுத்துக்களோடு போவது தமிழ் வாழ்க்கை தமிழ் இலக்கியம் தமிழ் சிந்தனை இவை எல்லாமே சென்று சேரும் அப்படிப்பட்ட ஒரு அரும்பணியை அவர் ஆற்றி நம்ம நம்ம ஜெகதீஷ்குமார் எப்படி செஞ்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கான சில உதாரணங்கள் நான் சொல்றேன் இந்த சொல்வெட்டு கட்டுரைகளை பார்த்தீங்கன்னா பவா ஆரம்பிக்கிற இடம் ரொம்ப பொயெட்டிக்காக ஒவ்வொரு கட்டுரை தொடங்குற இடமுமே ஒரு கவித்துவமாக இருக்கும் அந்த கவித்துவம் சிறிதும் குறையாமல் ஜகதீஷ்குமார் அவர்கள் மொழிபெயர் உதாரணமாக இந்த ஒன்பதாவது கட்டுரையினுடைய ஆரம்ப வரிகளை நான் ஆங்கிலத்தில் படிக்கிறேன் Time has an account of everything. Time multiplies all that the man has lost and gives it to him for the present and the future. Our lives are filled with these kinds of positive sentiments. These are words of consolation that I have here people say to others. When someone loses a thing they love, it leaves a scar on their memory few இட் லீவ்ஸ் ப்ரொசஸஸ் ஓவர் அந்த தமிழில் இருக்கிற அந்த கவித்துவம் பிறகு அதனுடைய சாரம் அப்படியே இருக்கு சில பொழுது ஏற்பாடுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தங்களுடைய கணத்தை தங்களுடைய சரக்கை மூல ஆசிரியர்களுடைய விஷயத்துல சேர்த்துருவாங்க அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஆனா ஜெகதீஷ் வந்து பவாவுடைய வார்த்தைகளை மட்டுமே இதுல வைத்திருக்கிறார் நீங்கள் அந்த ஆங்கிலத்துல வாசிக்கும் பொழுது பின்னாடி நீங்க பவாவுடைய அந்த ஒரிஜினல் குரலை ஒரிஜினல் வரிகளை கேட்க முடிகிறது அப்படிப்பட்ட மொழி பெயர்ப்பு இது இதில் வர இந்த கவிதைகள் நிறைய இருக்குது நான் ரொம்ப கியூரியஸாக அந்த கவிதையெல்லாம் திரும்ப திரும்ப படித்து பார்த்தேன் நீங்கள் கவிதைகளை மொழிபெயர்க்கும் பொழுது ஒரு மொழிபெயர்ப்பாளரை சரியாக இடப்போற்ற முடியும் இதில் முகுந்த் நாகராஜன் மனுஷபுத்திரன் சாம்ராஜ் இசையோட கவிதைகள் எல்லாமே இருக்குது ரொம்ப அழகாக அதெல்லாம் சுகுமாரனோட ஒரு வரி கூட இருக்குது அதையெல்லாம் நான் திரும்ப திரும்ப படித்து பார்த்தேன் இதில் ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப அழகாக எந்த இல்லாமல்

எனக்கு நேரம் குறைவாக இருக்க அதெல்லாம் பிடிச்சப்போ அது வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் ஏன்னா மொழிபெயர்ப்பு பற்றி பேசும் பொழுது மொழிபெயர்ப்பு அவ்வளோ எளிய விஷயங்கள் ஏன்னா லக்ஷ்மி பிரியா இருக்காங்க ஒரு தாமூர்த்தி சார் இருக்கார் நிச்சயமாக மொழிபெயர்ப்பு ஒரு சுலபமான வேலையே கிடையாது கடும் அர்ப்பணிப்பு கடுமையான நேரத்தை ஒதுக்கி கடுமையான கவனத்தை செலுத்தி செய்ய வேண்டிய ஒரு பொருள் நீங்கள் படிக்கும் பொழுது அந்த வரி ரொம்ப சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு வந்து மிக மிக அதிகம் மொழிபெயர்ப்பாளர்கள் தான் வந்து பிரபஞ்ச இலக்கியத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாய சாரம்பயர் சொல்லியிருக்கார் அவர் போர்ச்சுகீஸ் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து பேபல் கோபுரம் ஆரம்பிச்ச ஆரம்பிச்சு நடுவில் அடிதலோடு முடிந்தது பாருங்க பைபல் கோபுரம் கட்டுவது அதை கடுத்த வினாடியிலிருந்து மொழிபெயர்ப்பாளர்களுடைய தேவை தொடங்கிவிட்டது என்ன நம்ம ஒரு புத்தகத்தை ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி கொண்டு போகிறோம் அவ்வளோதான் நினைக்கக்கூடாது ஒரு மொழியோடு நீங்கள் என்ன கொண்டு போறீங்கன்னா அந்த மொழி சார்ந்த ஒரு கலாச்சாரத்தை கொண்டு போறீங்க அந்த மொழி சார்ந்த சிந்தனைகளை கொண்டு போறீங்க அந்த மொழி மக்களது வாழ்க்கையை கொண்டு போறீங்க அவ்வளவு விஷயங்கள் அங்கே சென்று சேர்க்கிறது மொழிபெயர்ப்பு மொழியாக நமக்கு எவ்வளவோ கிடைச்சிருக்கு இலக்கியம் தோன்றிய காலத்திலேயே மொழிபெயர்ப்பும் தோன்றி போது எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு கதை ஒரு சின்ன கதை பாவா நான் சொல்லிடுற மறுபடியும் மத்திய கிழக்கு நாடுகளில் வழியாக பல நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்டு வந்த கதை அது எழுதப்படாத கதை அதுக்கு வரி வழிவது கிடையாது சமாராவில் ஒரு சந்திப்பு மீட்டங்கின் சமாரா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இதுக்கு ஒரு ரெண்டாயிரம் வருஷம் காலம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த கதைக்கான காலம் செல் வழியாக வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அது எழுதப்பட்டது ஏதோ ஒரு பெருசை மொழியிலேயோ அதில் எழுதப்பட்டது இந்த கதையை வந்து சாமசக்மான் ஆங்கில எழுத்தாளர் போகும்பொழுது யாரோ ஒரு அந்த பகுதி ஆள் வந்து அவருக்கு சொல்கிறார் அது என்ன கதைன்னா சமாராவில் ஒரு சந்திப்பு பாங்காதில் ஒரு பெரிய செல்வந்தன் இருக்கான் அந்த செல்வந்தனுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய வேலையாள் இருக்கான் இந்த கதையை வந்து ஒரு எஃபோர் ஷீட்டில் ஒரு அரை பக்கத்தில் எழுதிடலாம் இந்த கதையை முக்கியமானது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சிறுகதைக்குரிய அத்தனை அம்சங்களையும் ஒரு அரை பக்கத்துல கொண்ட கதை அப்போ பாக்ளாத அந்த செல்வந்தனுடைய வீட்டில் ஒரு நாள் காலை அங்காடிக்கு போறான் மார்க்கெட்டுக்கு போறான் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு அப்படி போனவன் அதிர்ந்து போகிறான் மிரண்டு போகிறான் ஏனென்றால் அந்த தெருவனுடைய மூளையிலே மரணம் நின்று கொண்டிருக்கிறது மரணம் நின்று அவனைய குருகுருக்க பார்க்கிறது இவன் பயந்து போறான் வேகமாக மூச்சு வாங்க திரும்ப வீட்டுக்கு ஓடி வருகிறான் அப்போது அந்த செல்வந்தன் கேட்குறான் என்னப்பா போன வேகத்தில் திரும்பி வந்துட்டேன் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறான் அப்போ சொல்கிறான் நான் மார்க்கெட்டுக்கு போனேன் அங்கே மரணம் வந்து என்னை குருகுரு என்று பார்ப்பது அதனால் பயந்து வந்துட்டேன் அப்படியா ஒன்றும் கவலைப்படாது என்பது இருப்பதிலே மிக வேகமாக செல்லக்கூடிய குதிரை ஒன்றை எடுத்துக்கொள் பாக்தாதிலிருந்து தப்பி பக்கத்து நகரமான சமராவுக்கு ஓடிப்போம் அங்கே போய் பத்திரமாக இரு அப்படின்னு சொல்கிறான் அவன் குதிரையை எடுத்துட்டு வேகமாக சென்று விடுகிறான் அடுத்து இவர் மார்க்கெட் போகிறார் அந்த செல்வந்தர் போகிறார் போகும்போது அதே இடத்துல அந்த மரணம் நின்று கொண்டிருக்கிறது மரணத்தில் நேராக போய்ட்டு என்னப்பா என்னுடைய வேலைக்காரன் வந்தப்ப அவனை குருகுருன்னு பார்த்தியானேன் அவன் ரொம்ப பீதியில் உறைஞ்சி போயிட்டான் நடுநடிங்கி போயிட்டான் ஏன் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல் இப்போ மரணம் சொன்னது உங்களுடைய வேலைக்காரனை இன்று நான் பாக்தாதில் பார்த்த உடனே எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது ஏனென்றால் இன்று அவனை நான் சமாராவில் சந்திப்பதாகத்தான் விதி இதுதான் கதை இந்த ஒரு கதை வந்து இப்போ நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா இது ஒரு மொழிபெயர்ப்பாளர் வழியாக தான் இங்கே வந்திருக்கு பெர்ஷிய மொழியில் பல ஆயிரம் ஆண்டுகளாக வாய் வழியாக செல் வழியாக சொல்லப்பட்டு கதை யாரோ ஒருவர் ஏதோ ஒரு மொழியில் எழுதி அதை ஆங்கிலத்தில் கொண்டு வந்து இறகு இங்கே வந்து சேர்ந்து இது போலத்தான் நமக்கு மொழிபெயர்ப்பு வழியாக ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சேர்கின்றன அப்போ பவாவுடைய இந்த எனி த்ரூ வேர்ட்ஸ் அப்படிங்கிற புத்தகம் பல்வேறு வா அவருக்கு இது முதல் மொழிபெயர்ப்பு கிடையாது மலையாளத்தில் நிறைய அவருடைய எழுத்துக்கள் சென்று செலுத்திருக்கின்றன ஆங்கிலத்தில் இதற்கு முன்பு லட்சம் எல்லாம் பண்ணியிருக்காங்க இது அதில் இன்னொரு அடிஷன் இது இந்த மாதிரி போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது நான் வந்து உள்ளே இந்த கட்டுரைகளை பற்றி விரிவாக பேசுறாங்க நினைக்கிறேன் ஆனால் தேவையில்லை மொழிபெயர்ப்பு ரொம்ப அருமையான மொழிபெயர்ப்பு இது வந்து தமிழ் அல்லாத ஆங்கிலம் மட்டுமே அறிந்து அதன் வழியாக இலக்கியத்தை வாசிக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பவாவுக்கு ஒரு பெரிய பெற்று பெற்றுத்தரும் என்பது என்னுடைய நம்பிக்கை கடைசியாக ஒரு விஷயம் காலையில் நான் அந்த ஏந்தல் பைபாஸில் பஸ்ஸில் இறங்கி பக்கத்தில் இருந்த ஒரு விடுதியில் போய்ட்டு ஒரு காஃபி சாப்பிட்றதுக்காக உட்காந்துருந்தேன் அப்போ வந்து கடைசி நேரத்தில் சில குறிப்புகளை எடுக்கிறதுக்காக இந்த புத்தகத்துக்கு திறந்து வச்சு குறிப்புகளை எழுதிக்கிட்டு இருந்தேன் அப்போ அங்கே ஒரு பரிசாரிக்கு ஒரு பெண் வந்தாங்க வந்து என்ன காஃபி கேட்டு சரி எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி அவங்க என்ன பாஸ்டர் பிரசங்கம் முடிச்சுட்டிங்களா இல்லை பிரசங்கம் செய்ய போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க எனக்கு புரியல ஏமா அப்படி கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி இல்ல நீங்க பைபிளை தொண்டு வச்சு நோட்ஸ் எடுத்து கேட்குறீங்க அவங்களுக்கு இந்த புத்தகம் பைபிளை போல தெரிஞ்சிருக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இந்த கடையில கல்லாவுக்கு பின்னாடி பார்த்தேன் யேசுநாத படம் வெங்கடேஸ்வர படம் இருந்தது அப்புறம் மெட்டாவுடைய படம் மூணு மதமும் இருந்தது அப்போ நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் இதுவும் ஒரு வகையான பைபிள் தான் அப்படின்னு சொல்லலை நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் ஏன்னா பைபிளே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு முக்கியமான வசனங்கள் உண்டு ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு ஆரம்பிக்கும் இப்போ வார்த்தை தான் இருந்தது அதுலேருந்து தான் எல்லாம் உண்டாச்சு அப்படிங்கிற ஒரு வசனம் இன்னொரு வசனம் வார்த்தை மனு உருவானார் என்று கடவுளை குறித்தது வார்த்தை தான் கடவுளே ஆனார் அப்போ இந்த ரெண்டு வசனங்களோட ஒப்பிடும் பொழுது பவாவுடைய இந்த சொல்வழி பயணமும் ஒரு விவிலியன் தான் அந்த பெண் சொன்ன சரிதான் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் ஆக இந்த வேலை நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல நிகழ்வாக இந்த நூல் வெளியீடு நடந்திருக்கிறது இந்த வெளியீட்டுக்கு காரணமான ஜெகதீஷ் அவர்களை நான் மீண்டும் ஒரு முறை நன்றியோடு பாராட்டோடு பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் தொடர்ந்து பவானுடைய எழுத்துக்களை மொழிபெயர்க்க வேண்டும் அவரை கடல் கடந்து கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்